வார்த்தைகளை கொடுக்கும்படியாய் கர்த்தருடைய நாமத்திலே நாம் அழைப்போம். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவது நமக்கு கிடைத்த மகா பெரிய ஒரு சிலாக்கியம். ஹல்லேலூயா. அவரை உயர்த்துவது நமக்கு கிடைத்த சிலாக்கியம். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. அவரால் படைக்கப்பட்டிருக்கிறோம், அவரால் ஒவ்வொரு நாளும் பழைக்கிறோம், அவரால் எல்லா நன்மைகளையும் பெறுகிறோம். அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்ததினால நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று பரலோகத்துக்கு செல்லும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். ஆயினால் அவரை தெளிவாய் அறிவது, அவரை உயர்த்துவது, அவரை மகிமைப்படுத்துவது நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய சிலாக்கியம். கடந்து வந்திருக்கிற ஒரே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு உலகத்தில் பொதுவாக காணப்படுகிற சில வித்தியாசமான விசுவாசத்தை குறித்து நாம் கேள்விப்படுகிறோம். அதில் எது சரியான விசுவாசம் என்பதை திட்டமும் தெளிவுமாய் நாம் அறிந்து சரியான விசுவாசத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த கருத்தரங்கை நாம் நியமித்திருக்கிறோம். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதும் வசனத்திலே தேவன் சொல் பேசுகிறார். நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், உருக்கமும் இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், உண்மையாகவே உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய். மணவாட்டி தன் மணவாளனை அறிந்து கொள்ள வேண்டும். Praise the Lord. மணவாட்டி தன் மணவாளனை யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பதினாறாம் வசனத்தில் நீ என்னை பாகாலி என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்லுவாய் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், என்னை இனி பாகாலி என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்லுவாய். பாகாலி என்பதற்கு ஆங்கிலத்தில் மாஸ்டர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈஷி என்பதற்கு ஹஸ்பண்ட் என்று எழுதியிருக்கிறது. ஒரு மனைவி தன்னை தன்னுடைய புருஷனை மாஸ்டர் என்று, மேல அதிகாரி என்று சொல்லக்கூடாது.
தன் மணவாளன், தன் புருஷன், விவாக சம்பந்தமான புருஷன் என்று அவள் அறிக்கையிட வேண்டும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. இப்படி நேர சொன்ன உடனே நீங்கள் அதனுடைய அர்த்தத்தை மனசிலாக்கி கொள்ள முடியாது. மாஸ்டர் என்று சொல்லும்போது பிஸ்னஸ் லைனில் உள்ள ஒரு வார்த்தை அது. ஒரு ஆசிரியை, சாதாரண ஒரு ஆசிரியை இருந்தால் அந்த ஆசிரியைக்கு மேலே பல மாஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஹெட் மாஸ்டர் இருப்பார், ஹெட் மாஸ்டருக்கு மேலே ஐபிஎம்எஸ், DO, CO, இப்படி அநேக மாஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் ஒரே ஒரு ஆள் தான் இருக்க முடியும், புருஷன் ஒரே ஒரு ஆள் தான் இருக்க முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகவே பிசினஸ் லைன்ல ஒரு தவறான ஸ்திரீ அநேக மாஸ்டரை வைத்திருப்பாள், அநேகரோடு தொடர்பு வைத்திருப்பாள். ஆனால் குணசாலியான ஒரு ஸ்திரீ, கற்புள்ள ஒரு ஸ்திரீ தன் ஒரே புருஷனுக்கு கற்புள்ள ஸ்திரீயாக இருப்பாள். ஹல்லேலூயா. இந்த ஓசியா நிருபத்தில் ஆண்டவர் ஓசியாவில் இஸ்ரவேல் ஜனத்தை நீ அநேக நேசர்களோடு போய் நீ வேசித்தனம் பண்ணினாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநேகரை வைத்திருப்பதுதான் பாகாலி என்று சொல்வது, அல்ல மாஸ்டர் என்று சொல்வது. ஒன் ஆஃப் மாஸ்டர்ஸ், பல மாஸ்டர்கள் ஒருவர். ஆனால் அது கற்புள்ள வார்த்தை அல்ல. கற்புள்ள ஒரு ஸ்திரீக்கு ஒரே ஒரு புருஷன் தான் இருக்க முடியும். கர்த்தர் இயேசுவின் வருகைக்காக ஆயத்த சபை தன் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும், அல்லது தன் மணவாளனை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது நாம் அங்கே இப்படியாக பார்க்கிறோம். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். அந்த சராசரத்துக்கும் அவர்தான் தேவன். கர்த்தர் தான் தேவன். கர்த்தர் தான் மணவாட்டி சபைக்கு மணவாளன். Your husband, your creator is your husband. உன்னை சிருஷ்டித்தவரே உன்னுடைய மணவாளன், உன் ஹஸ்பண்ட், உன் புருஷன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப நம்மை சிருஷ்டித்தவர் யார்? நம்மை சிருஷ்டித்தவர் தான் நம்முடைய மணவாளன். அவரை மணவாட்டி சபை சரியாய் அறிந்து கொண்டு அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்து அவர் ஒருவரை சேவித்து அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
பல விசுவாசம் இன்றைக்கு உலகத்தில் காணப்படுகிறது. ஒன்று, ஹல்லேலூயா, யெகோவா தான் தேவன், இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல, தொழுகைக்குரியவர் அல்ல, ஆராதனைக்குரியவர் அல்ல. இயேசுவானவர் சிருஷ்டிக்கப்பட்டவர், பிதா ஒருவரே, யெகோவா ஒருவரே தேவன். யெகோவாவை சேவிக்க வேண்டும் என்பது யெகோவா சாட்சிகளுடைய விசுவாசத்தின் அறிக்கை. இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல என்பது அவருடைய அறிக்கை. அவர் சிருஷ்டிக்கப்பட்டவர், ஆகவேனால் யெகோவாவுக்கு அவர் நிகரானவர் அல்ல. ரெண்டாவது, இன்னும் அவர்கள் சொல்லும்போது மிகாவேல் தூதன் தான் இயேசுவாய் வந்தவர் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் இன்டர்நெட்டை ஓப்பன் பண்ணி பண்ணி ஹalleluya the belief of the Jehovah Witness என்று சொல்லி நீங்கள் அதை பார்ப்பீர்கள் என்றால், அதில் அவர்கள் முன்னால அந்த மிகாவேல் தூதன் தான் இயேசு என்ற பெயரில் வந்தவர் என்று சொல்லுகிறார். அது எவ்வளவு பெரிய தவறான காரியம். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும் போது மூன்றாம் வசனத்தில் இந்த குமாரனாய் வந்த இயேசு கிறிஸ்து இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் தன்மையின் சொரூபமுமாயிருந்து, தன்மையின் சொரூபம் தேவனுடைய ரூபம், சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குகிறவராய் தம்மாலே தாமே பாவங்களை போக்கும் மீட்பை உண்டு பண்ணி மகத்துவமானவருடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். இவர் தேவ தூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டாரோ. இயேசு குமாரனாய் வந்தவர் தேவதூதரை பார்க்கிலும் விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டவர். தேவதூதரை பார்க்கிலும் மிகாவேல், காபிரியேல் என்னும் ஏராளமான தூதர்கள், அவர்களெல்லாம் தூதர்கள். ஆனால் இவர் தூதர்களை பார்க்கிலும் மேலான நாமத்தை இவர் சுதந்திரித்துக் கொண்டார் என்றும் தொடர்ந்து வசனம். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்தார். அடுத்தது, தேவதூதரை பார்க்கலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டாரோ அவ்வளவு அதிகமாய் தேவதூதர்களிலும் மேன்மை உள்ளவரானார். நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்றும் நான் அவருக்கு பிதாவாயிருப்பேன், அவர் எனக்கு குமாரனாய் இருப்பார் என்றும் தூதர்களில் யாருக்காவது அவர் சொன்னதுண்டா? இந்த இடத்திலிருந்து இயேசு கிறிஸ்து யார் என்பதில் ஒரு இடரலற்ற ஒரு நபராக வருகிற அத்தனை பேரும் தெளிவடைந்து போக வேண்டும். அதை ஆண்டவர் செய்வார். ஏனென்றால் இந்த பரிசுத்த வேதாகமத்தை தந்த தேவன் அவரை நாம் தெளிவாய் அறிய வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே தேவ தூதர்களை பார்க்கிலும் இயேசுவானவர் பெரியவர், அவர் உயர்ந்தவர், உன்னதமானவர் என்று வேதம் சொல்லும்போது யெகோவா விட்னஸ்காரர்கள் இயேசு கிறிஸ்து மிகாவேல் தூதன் என்று சொன்னால் அது எவ்வளவு பைபிளுக்கு விரோதமான காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து செய்திக்குள்ளே போகும்போது ஆவியானவர் கொண்டு வருகிற இடத்திலே அந்தந்த தவறுகள் எங்க போட்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெளிவாய் உங்களுக்கு அறிவிப்பேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே யெகோவா விட்னஸ்காரங்க ரோமர் ஒன்பது ஐந்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ரோமர் ஒன்பது ஐந்து சொல்லுகிறது, பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி கிறிஸ்து அவர்களிடத்தில் பிறந்தாரே, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான தேவன்.
ஸ்தோத்தரிக்கப்பட்ட ஆன தேவன். ஹல்லேலூயா.
தேவன் என்று சொல்லுகிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தத்தை அவர்கள் கொடுத்து வச்சுக்கிட்டு, ஹல்லேலூயா, சிருஷ்டிகரான ஒரே மெய்யான தேவன் அவர் வேற, குட்டி தேவர்கள் நிறைய உண்டு. தேவன் என்பதற்கு அர்த்தம் வல்லமை உள்ளவர் என்ற அர்த்தம். மோசே பற்றி சொல்லியிருக்கு, சாத்தானை பற்றி தேவன் என்று சொல்லியிருக்கு, எல்லாம் சொல்லியிருக்குன்னு சொல்லி ஒரு தவறான வியாக்கியானத்தை கொடுத்து மக்களை இடற பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவே குமாரனாய் வந்த இவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான தேவன் என்று சொல்லும்போது அவருக்கு மேலாக ஒரு தேவன் இல்லை.
சர்வத்திற்கும் மேல இல்லை இல்லை.
அவர் சிருஷ்டித்த மிகாவேல் தூதன் தான் இயேசு என்று ஒரு பிரசங்கம் வருமானால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஹல்லேலூயா.
யார் அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அது எப்படி பரிசுத்த வேதாகமத்தோடு ஒத்து போகும்? அப்போஸ்தலருடைய உபதேசத்துக்கு எதிரான போதனை தான் யெகோவா விட்னஸ்காரருடைய போதனை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர்கள் இதுல இடறுவது இடறி இந்த தவறான போதனையிலே செல்வதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துவை குறித்த தவறான அறிவுதான், தவறான புரிந்து கொள்ளுதல் தான். அல்லேலூயா. ரெண்டாவது, இருத்துவ கொள்கைக்காரர்கள் என்ற ஒரு குரூப் உலகத்தில் இருக்கிறது. நம்ம நாகர்கோயிலையும் சிலர் அப்படி கூடினதை நான் பார்த்திருக்கிறேன், அவருடைய கூட்டத்தில் போயிருக்கிறேன். தேவன் இருவர். அவங்க சொல்லும்போது பிதாவும் தேவன், குமாரனும் தேவன், பரிசுத்தாவி அவருடைய வல்லமை. அவர்கள் சொல்வதற்கு ஒரு சில காரணங்கள் உண்டு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிதா குமாரன் அவங்க ரெண்டு ரிலேஷன்ஷிப் ரொம்ப அதிகமாக வருகிறது.
அப்பா மகன் உறவு வருகிறது ஒன்று. இதனால பரிசுத்தாவியை அந்த உறவுல சேர்க்கவில்லை. நீங்கள் அநேக இடங்களிலே வாசிக்கும் போது ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே யோவான் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறது. உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாகுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனா பரிசுத்தாவியோடு ஐக்கியம் உள்ளவர்களாகுங்கள் என்று சொல்லவில்லை. கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது பிதாவாகிய தேவனுக்கும் கிறிஸ்துவுக்குரிய ரகசியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுகிற உணர்வின் பூரண நிச்சயத்தினுடைய எல்லா ஐஸ்வர்யத்துக்குரியவர்களாக வேண்டும் என்று சொல்கிறார். பிதாவாகிய தேவனுக்கும் கிறிஸ்துவுக்குரிய ரகசியம், பரிசுத்தாவியானவருடைய ரகசியம் என்று சொல்லவில்லை. ஒவ்வொரு நிருபமும் அப்போஸ்தலர்கள் எழுதும்போது பிதாவாகிய தேவனாலும் பிதாவின் குமாரனாய் இருக்கிற கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக என்று எழுதியிருக்கிறது.
சமாதானம் உண்டாகும்.
பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று எழுதியிருக்கிறது.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
இது எல்லா நிருபங்களும் அப்போஸ்தலர்கள் எல்லாரும் எழுதுகிறார்கள். பேதுருவும் எழுதுகிறார், பவுலும் எழுதுகிறார், யோவான் அப்போஸ்தலன் எழுதுகிறார், எல்லா அப்போஸ்தலரும் இதை எழுதுகிறார்கள். அப்ப பிதாவையும் குமாரனை பற்றி தான் சொல்லி இருக்கிறது. பரிசுத்தாவியானவராலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதா என்று எழுதவில்லை. ஆயினால் பிதாவும் குமாரனும் ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் தேவன் என்று இருத்துவ கொள்கைக்காரர்கள் சொல்லுகிறார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டு பேர் உண்டு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர்கள் பரிசுத்த ஆவியை வல்லமை என்று மட்டும் சொல்லுகிறார்கள். ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரத்தில் அனனியாவும் சப்பீராளும் வஸ்துவை விற்று கொண்டு வைத்து பின்பு அவர்கள் அதில் கொஞ்சத்தை வஞ்சித்த போது அவர்கள் பரிசுத்தாவியானுடைய பிரசன்னத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுருக்கு முன்னே இவ்வளவுக்குத்தான் விற்றீர்களா, பரிசுத்தாவியானவருக்கு முன்பாக நீங்கள் பொய் சொல்ல துணிந்தது என்ன என்று கேட்கும் முன்னே அவர்கள் ரெண்டு பேரும் விழுந்து செத்து போனார்கள். நீ தேவனுக்கு முன்பாக பொய் சொன்னாய் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார். பரிசுத்தாவியானவர் தேவன் என்று அங்கே சொல்லுகிறார். ஆகவே இருத்துவ கொள்கையும் தவறு என்று சொல்லி அடுத்து உருவான கொள்கைதான் திருத்துவ கொள்கை. அல்லேலூயா. முதலாவது இருக்கிறது யெகோவா தான் தெய்வம், இயேசு கிறிஸ்து தெய்வமே அல்ல என்கிற கொள்கை. இரண்டாவது இருத்துவ கொள்கை, பிதாவும் குமாரனும் தான் தேவன், பரிசுத்தாவியானவர் தேவன் அல்ல என்கிற கொள்கை. ரெண்டு பேர் பிதாவும் குமாரனும் இருக்கிறார்கள் என்கிற கொள்கை. மூன்றாவது வந்தது, எல்லாரும் நல்ல நோக்கத்தோடு தான் சொல்லி இருக்கிறார்கள், ஆனால் நோக்கத்திலே தவறு வந்து விட்டது.
அது எப்படி என்றால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே கிதியோன் ஒரு தேவனுடைய மனுஷனாக இருந்தார். தேவனுக்குடைய சித்தமானதெல்லாம் செய்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் இஸ்ரவேல் ஜனத்தை ரட்சித்தார். எல்லாருக்கும் பிரியமான ஒரு நியாயாதிபதியாய் கிதியோன் இருந்தார். இந்த கிதியோன் ஆண்டவர் மேல் உள்ள அன்பினாலே ஏபோத்தை தேவனிடத்தில் விசாரிப்பதற்கு, தேவனோடு ஐக்கியப்படுவதற்கு உபயோகப்படுத்தப்பட்ட ஏபோத்தை பொன்னினால் செய்து வைத்தார். பைபிள் சொல்லுது, ஏபோத்து பொன்னினால் செய்யப்படக்கூடாது. அது ரத்தாம்பர நூல், வெண்பஞ்ச நூல், இப்படி நூ நூலினாலேயே அந்த ஏபோத்து செய்யப்பட வேண்டும். இது தேவனுடைய கட்டளை. ஆனால் ஆண்டவர் மேலுள்ள அன்பினாலே, பற்றுதலினாலே, இந்த ஏபோத்து அல்லவா தேவனோடு நான் ஐக்கியப்படுவதற்கு ஏதுவாயிருக்கிறேன் என்று சொல்லி ஏபோத்தை பொன்னினால் கிதியோன் செய்து வைத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த ஏபோத்தை பின்பற்றி சோரம் போனார்கள் என்று எழுதியிருக்கிறது. நல்ல நோக்கத்தோடு செய்த தவறு.
ஹல்லேலூயா.
இவர்கள் எல்லாரையும் நாம் குறை சொல்ல முடியாது நேர. ஆனா அந்த உபதேசத்தில் என்ன தப்பு என்பதை ஒரு உண்மையான ஊழியக்காரன் தெளிவாய் சுட்டி காட்டி மக்களை தெளிவிலே நடத்தி ஆக வேண்டும். ஆமென். கிதியோன் எவ்வளவு நல்ல ஆளா இருக்கலாம், ஆனால் கிதியோன் செய்து வைத்த அந்த பொன்னினாலான ஏபோத்தை நாம் பின்பற்றக்கூடாது. தலைவர்கள் எவ்வளவு பெரியவர்களா இருந்திருக்கலாம், எவ்வளவு வல்லமையான ஊழியக்காரர்களா இருந்திருக்கலாம், ஆனதுக்காக பைபிளுக்கு விரோதமாக ஒரு உபதேசத்தை கொண்டு வந்தால் அந்த உபதேசத்தை யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூன்றாவது வந்த விசுவாசம் திருத்துவ விசுவாசம். திருத்துவ விசுவாசத்தை பற்றி நாம் சொல்ல போனால் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் சொல்லுகிறார், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
உண்டாயிருக்கிறார்.
இப்போ யெகோவா விட்னஸ்காரர்கள் சொல்றதும் தப்பு. பிதா ஒருவர் தான் தேவன், அவர் யெகோவா என்று சொல்லணும். அவ யார் யெகோவா என்கிறத அப்பொழுது அப்புறம் நம்ம பார்ப்போம். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல, பரிசுத்தாவியானவரும் தேவன் அல்ல என்று அவர்கள் சொல்லுவதனால இந்த திருத்துவ உபதேசம் எப்படி வந்ததென்றால், நல்ல நல்ல நோக்கத்தோடு தலைவர்களால உருவான ஒரு கொள்கை. பரிசுத்தாவி தேவன் அல்ல என்று இருத்துவ கொள்கைக்காரர்கள் சொன்னதுனால இந்த மூன்றாவது கூட்டத்தார், திருத்துவ கூட்டத்தார், பிதாவையும் தேவன் என்று சொல்லி இருக்கிறது, குமாரனையும் தேவன் என்று சொல்லி இருக்கிற இடங்கள் வருகிறது.
பரிசுத்தாவியானவரையும் தேவன் என்று சொல்லுகிற இடங்கள் வருகிறது. ஆகவே யெகோவா விட்னஸ்காரர்களும் தப்பு, இருத்துவ கொள்கைக்காரர்களும் தப்பு. ஆகவே நாம் ஒரு புதிய தெளிவான கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று மூணு, மூணு பேர் இருக்கிறாங்க என்கிற ஒரு கொள்கையை அது பல வருடங்களாக கிபி ரெண்டாம் நூற்றாண்டு முதல் இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு வரை பெருக்கி வகுத்து கூட்டி கழித்து மூவர் என்கிற கொள்கையை ஸ்தாபித்து கொண்டு பிடிவாதமாய் நின்று கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பிடிச்ச முயலுக்கு மூணே காலுதான் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது மூவரில் ஒருவர் என்று ஒரு திருத்துவ ஊழியர் எழுதின புஸ்தகம். பரிசுத்தாவியானவர் என்று சொல்லி இவ்வளவு எழுதியிருக்கிறாங்க. நல்லது, நல்ல வைராக்கியத்தில் தான் செய்திருக்கிறார்கள். ஆனால் இது பைபிளோடு ஒத்து போகிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். ஒரு வசனத்தை எடுங்கள். எசேக்கியேல் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. வேகமாய்.
அவைகளின் தலைகளின் மேல் உள்ள மண்டலத்தின் மேல் நீல ரத்தினம் போல் விளங்கும் ஒரு சிங்காசனத்தின் சாயலும்,
ஒரு சிங்காசனத்தின் சாயலும்
அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலும்,
அந்த சிங் அந்த சிங்கா ஒரு சிங்காசனம், நல்ல கவனிச்சுக்கணும். தேவனுக்கென்று உள்ளது ஒரு சிங்காசனம் தான். ஒரு சிங்காசனத்தின் சாயலும்
அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல்
சிங்காசனத்தின் சாயலின் மேல்
மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயலும் இருந்தது.
மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயலும் இருந்தது.
அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் மேலெல்லாம் உட்புறம் சுற்றிலும்
பாருங்க, ஒரே நபர், தேவன் ஒரே நபர் என்பதற்கு ஆண்டவர் எவ்வளவு தெளிவான வெளிப்பாட்டை எசேக்கியேலுக்கு கொடுக்கிறார். ஒரு மனுஷ சாயலுக்கு ஒத்தான ஒரு மனித சாயல், ரெண்டு மனித சாயல் இல்ல, மூணு மனித சாயல் இல்ல, ஒரே மனித சாயல் அந்த ஒரே சிங்காசனத்தில் இருக்கிறது. அவருடைய இடுப்புக்கு மேலெல்லாம்
மேல அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் மேலெல்லாம் உட்புறம் சுற்றிலும் அக்கினிமயமான சொகுசாவின் நிறமாயிருக்க கண்டேன்.
அக்கினி அக்கினிமயமான சொகுசாவின் மகிமை இடுப்புக்கு கீழெல்லாம்
அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் கீழெல்லாம் அக்கினிமயமாகவும் அதை சுற்றிலும் பிரகாசமாகவும் இருக்க கண்டேன்.
அக்கினி மயமாகவும் அது பிரகாசமாய் இருக்க கண்டேன்.
மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது.
மழை பெய்ய நாளில் வானவில் எப்படி இருக்கிறதோ அப்படியே சுற்றில் அவரை சுற்றில் இருந்த பிரகாசம் காணப்பட்டது.